எனது அன்பான வணக்கம். நிறைய பேருங்க இந்த அரசாங்கத்துக்கிட்ட நிலங்களை எல்லாம் ஏதாவது ஒரு தேவைக்காக கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இழப்பீடு சரியான நேரத்தில் கிடைக்காது. அது சில பேருக்கு அவங்க கேட்ட அளவு கூட கிடைக்காது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க. பேப்பரில் எல்லாம் செய்திகள்லாம் நம்ம அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்குறோம், இந்த மாதிரி வருத்தப்படுறதெல்லாம் பார்க்குறோம். அப்போ இது என்ன ஆகும், இப்படி தான் இருக்குமா அவங்களுக்கு அப்படின்னு கேட்டால், ஒரு அதிசயமான ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்குது பாருங்கள். இந்த ஒரு பாட்டு ஒன்று, சினிமா பாட்டு உண்டு, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. ரொம்ப நல்ல பாட்டு. அந்த மாதிரி இந்த நீதி தானாகவே வெளியிலே வருகிறது, அதனால் யாருமே நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு. 2007ஆம் வருஷம் பாருங்கள், ஒரு கட்டானாங்கிற ஒரு கிராமம், Ludhiana ங்கிற நம்ம இந்தியாவில் ஒரு பகுதியில் கட்டானாங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி ஒருத்தர் இருக்கார். Samporan Singh அப்படின்னு அவருக்கு பேர். அவரோட இடத்த என்ன பண்ணுறாங்க, இந்த ரயில்வே இருக்குது, ரயில்வே துறை இருக்குது பார்த்தீங்களா, ரயில் விடணும் அந்த பாதை வழியாக, அதனால் அந்த நிலத்தை நாங்கள் கையகப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நிலத்தை வாங்குறாங்க. வாங்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 25 லட்சம் அப்படின்னு பேசிட்டு அவர்கிட்ட 42 லட்சம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. அந்த சமயத்தில் அவர் அது கொடுத்தது போதும் அப்படின்னு வாங்கிட்டு போகல. ஏன்னா நீதி என்பது எல்லாருக்கும் சரியாக இருக்கணும். அப்போ என்ன ஆகுது, பக்கத்து கிராமத்தில் ஒருத்தருக்கு ஒரு ஏக்கருக்கு 71 லட்சம் ரூபாய் இந்த ரயில்வே துறை கொடுக்கறத அவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க, எனக்கு ஏன் இவ்வளோ குறைவாக கொடுக்குறாங்க அப்படின்னு அவருக்கு கோபம் இருக்கிறது. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, 2022ஆம் வருஷம் வழக்கு தொடுக்கிறார். எனக்கு வந்து சரியான நீதி வேண்டும், என்னுடைய நிலத்துக்கு உரிய பணத்தை சரியாக எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு வழக்கு தொடுக்கிறாரு. வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. 50 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அது காலங்கள் நீண்டு கொண்டே போக போக விலைவாசிக்கு ஏற்ப அன்னைக்கு இருந்த நிலத்தோட மதிப்புக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த நிலத்தின் மதிப்பையும் கணக்கு போட்டு 1.7 கோடி ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுவும் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா 2015க்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு. இது நடந்தது 2007, அவர் வழக்கு போட்டது 2012, 2015 வரைக்கும் அவருக்கு அந்த பணம் வந்து சேரலை. அதனால் என்ன பண்ணுறாரு நீதிபதி, Jaspal Verma அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு நீங்கள் 2015க்குள்ளார அந்த தொகையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரயில்வே துறைக்கு அவர் ஒரு உத்தரவு ஒன்று போடுறார். ஆனால் அதை ஒன்றும் யாரும் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல, அவருக்கு உரிய இழப்பீடு கொடுக்கல. உடனே என்ன பண்ணுறாரு அந்த நீதிபதி, இவர் வந்து நீங்கள் இன்னும் நாங்கள் தீர்ப்பு வழங்கின பிறகும் இவருக்கு உரிய இழப்பீடை நீங்கள் கொடுக்கல, அதனால் என்ன பண்ண போகிறேன், Sorna Shatabdi விரைவு ரயில் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும், இந்த Samporan Singh ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த ரயிலையே அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அந்த ரயிலில் 20 ரயில் பெட்டிகள் இருக்குது. இது புதுடில்லியிலேருந்து அமிர்தசரஸ் வரைக்கும் பயணம் பண்ணக்கூடிய ஒன்று. தினமும் அந்த ரயில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ரயிலை வாங்கி இவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தீர்ப்பு பாருங்க. கொடுத்த உடனே எப்படி நடந்திருக்கும் அந்த தீர்ப்பு அப்படின்னா, 3 வகையாக அதனுடைய முடிவை சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இதை கொடுத்த உடனேயே ரயில்வே துறை அதுக்கான இழப்பீடை கொடுத்துட்டு அதை தான் வாங்கி கொண்டது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை இதை நீதிமன்றமே வைத்திருக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவர் எனக்கு இந்த ரயிலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துட்டு உரிய இழப்பீடை பெற்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு வழக்கு ஒன்று நடந்து ரயில்வே துறையில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் நம்முடைய நிலத்தை தங்களுடைய ஒரு சாலை விரிவாக்கத்துக்கோ இல்லை ஒரு ரயில் போடணும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விரிவாக்கத்துக்காக அந்த நிலத்தை பயன்படுத்தி கொண்டால் அதற்குரிய இழப்பீடை உரிய அளவிலே பெற முடியும் என்பதற்கான சாட்சி தான் இந்த நீதிமன்ற தீர்ப்பு. அதனால் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீதிங்கிறது ஒரு நாளும் மறையாது. அது என்னைக்கு இருந்தாலும் நீதி வெளியில் வந்து தான் ஆகும். எப்படி இருந்தாலும் உண்மை ஒரு நாளைக்கு வெளியில் வந்து தான் ஆகும். எல்லாவற்றையும் மூடி மறைக்க முடியாது அப்படிங்கிறத நாம் வந்து தெரிந்து கொண்டால் நாம் வெற்றி பெறலாம். சரிங்களா? அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கலங்கி போகாதீங்க. நன்றி. தொடர்ந்து பாருங்கள்.